Vasuki Lifestyle சேனலுக்கு வாங்க. இப்போ kathirikaiporiyal ஈஸியாக பிகினர்ஸ் கூட செய்கிற மாதிரி பண்ணலாம். அதை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். அதுக்கு கத்திரிக்காய் இந்த மாதிரி நீள நீளமாக வெட்டி வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக உப்பு போட்டு ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டு 70% 70% வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். kathirikaiporiyal பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் தேங்காய், மிளகாய் 4 மிளகாய் அவங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சீரகம் போட்டிருக்கேன். ஒரு பூண்டு பல் சேர்த்துருக்கேன். இது மிக்சியில் கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் poriyal எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கடலை எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகவும் கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுக்கலாம். கடுகு வெடிக்கவும் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். பொடியாக நீள நீளமாக நறுக்கியிருக்கேன். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பல்லாரி வெங்காயம், மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயமாக ஒன்று சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வேக வச்சா போதும். வெங்காயம் கண்ணாடி பதம் வரவும் மிக்சி ஜாரில் கொரகொரப்பாக அடிச்சு வச்சிருந்தோம்ல மசாலா, அதை சேர்த்துக்கலாம். மசால் போட்ட பிறகு சிம்லேயே வச்சு வேக வைக்கணும், கருகிராம. ஏற்கனவே கத்திரிக்காய் வேக வைக்கும் போது அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கோம். அதனால பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் போடுறேன். கத்திரிக்காய் முக்கால் வேக்காடு வேக வச்சிருக்கேன், அதை இப்போ சேர்த்துக்கலாம். குழஞ்சிராம லேசா அப்படியே புரட்டி விடணும். மசால் கத்திரிக்காயில சேர்ந்து வேகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் அப்படியே லேசாக அப்படியே புரட்டி புரட்டி சிம்லேயே வச்சு வேக வச்சுக்கலாம். கத்திரிக்காய் வந்து சீக்கிரம் வெந்துடும். வெங்காயம் கூடயே கத்திரிக்காய் வேக வைக்கும்போது அடிக்கடி கிண்டும் போது குழஞ்சிரும் அப்படிங்கிறதுனால தான் நான் லைட்டாக வேக வச்சு சேர்த்துருக்கேன். இங்கே டைரெக்டாக எண்ணெயிலே சேர்த்து வதக்க முடிஞ்சால் வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மசாலாவை சேர்க்கலாம். இந்த மாதிரியும் செய்யலாம்.
நமக்கு ஈஸியாக எது தெரியுதோ, எந்த மாதிரி செஞ்சால் ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி நம்ம செய்துக்கலாம். kathirikaiporiyal நல்லா பெர்ஃபெக்டாக ரெடி ஆயிருக்கு. நல்லா குழையாம வேக வச்சுருக்கோம். டேஸ்டாகவும் இருந்தது. நீங்களும் இதே மாதிரி இந்த மெத்தட்லேயே செய்து பாருங்க, சூப்பராக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் ஆன் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.